தினம் ஒரு திருக்குறள். நாள் 3/2/2024. அறத்துப்பால். நீத்தார் பெருமை. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. அதிகாரம் 3, பாடல் 25. விளக்கம்: ஐந்து இந்திரியங்களையும் அடக்குவதால் அடையக்கூடிய ஆற்றலுக்கு இந்திரியங்களை அடக்கி யாகங்களை செய்து இந்திர பதவி அடைகின்ற தேவேந்திரன் கதையே சாட்சியாகும். மீண்டும் விளக்கம்: ஐந்து இந்திரியங்களையும் அடக்குவதால் அடையக்கூடிய ஆற்றலுக்கு இந்திரியங்களை அடக்கி யாகங்களை செய்து இந்திர பதவி அடைகின்ற தேவேந்திரன் கதையே சாட்சியாகும்.